வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு பொது தமிழில் வெற்றிகரமாக 7வது நோட்ஸ் வந்தாச்சு. வெறும் 6 பக்கம் நீங்கள் படித்து முடிச்சிட்டா வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் மினிமம் 3ல இருந்து 4 கேள்விகள் கன்ஃபார்மாக உறுதி அப்படின்றதுக்கு கிட்டத்தட்ட 2 ப்ரூஃப் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னப்பா வெறும் 6 பக்கம் படித்தா 3லேருந்து 4 கொஷினா, கொஞ்சமாவது நம்புற மாதிரி சொல்லுங்களேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. நான் இந்த வீடியோட எண்டில் இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த ப்ரூஃபெல்லாம் கேட்டதுக்கப்புறம் நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவீங்க 4 கொஷின் கன்ஃபார்ம்னு. சரி, அப்படி என்ன தலைப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? நம்மளுடைய புது சிலபஸ் எடுத்துக்கிட்டால் யூனிட் 7ல் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 15 கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இலக்கியத்தில் பார்த்தா திருக்குறள் இருக்குது, அறநூட்கள் இருக்குது, 2 தான் கொடுத்துருக்காங்க. மீதி எல்லாம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் தான். அதில் ஸ்டார்டிங்கில் உ.வே. சாமிநாதர் ஐயர், நான் அதெல்லாம் ஹைலைட் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். அதுக்கப்புறம் தேவநேய பாவாணர், பாவலர் பெருஞ்சித்திரனார், ஜியு போப், வீரமாமுனிவர். இந்த 5 நபர்கள் ரொம்ப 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 முக்கியமான நபர்கள். இதில் 15 கேள்வியில் கிட்டத்தட்ட 3லேருந்து 4 கொஷின் கன்ஃபார்மாக கேட்பாங்க. முக்காவாசி இந்த 5 நபர்களுக்கு தெளிவான டீட்டெயில் பழைய புத்தகத்தில் தான் இருக்குது, புதிய புத்தகத்தில் அவ்வளவா இல்லை. நான் என்ன பண்ணிட்டேன், புது புக்கு பழைய புக்கை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தான் அந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு உ.வே. சாமிநாதர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6th old புக்கில் அவருக்குன்னு ஒரு யூனிட்டே இருக்குது. ஆனால் புது புக்கில் அவருக்குன்னு ஒரு யூனிட்டாக இல்லை, 11th புக்கில் கொஞ்சம் இருக்குதுங்க. சரிங்களா? ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து புது புக்கும் பழைய புக்கும் சேர்த்து தான் இந்த ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பெருஞ்சித்திரனாரும் தேவநேய பாவாணரும் பார்த்தீங்கன்னா, இப்போ பெருஞ்சித்திரனாவது புது புக்கு பழைய புக்கில் ஈக்குவலாக இருக்குது. ஆனால் தேவநேய பாவாணர் பொறுத்த வரைக்கும் பழைய புக்கில் தான் தெளிவாக அவரை பற்றி கொடுத்துருக்காங்க. அவருக்குன்னு ஒரு இயலை இருக்குது, சாப்டரே. சரிங்களா? ஸோ புது புக்கில் அவ்வளவா இல்லை. நான் எல்லாமே புது புக்கு பழைய புக்கு சேர்த்து தான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வீரமாமுனிவரும் பார்த்தீங்கன்னா 8th old புக்கில் வீரமாமுனிவரும் ஜியு போப்பு தெளிவாக அவங்களுக்குன்னு ஒரு சாப்டர் இருக்குது. புது புக்கில் ஜியு போப் எங்கே இருக்காருன்னே தெரியல. 12th புக்கில் ஒரு சின்ன பாக்ஸில் கொடுத்து வச்சுருக்காங்க. வீரமாமுனிவரும் பார்த்தீங்கன்னா 10th புக்கில் தேம்பாவணி அப்படின்ற சாப்டரில் சின்னதாக அவரை பற்றி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், புது புக்கு பழைய புக்கு எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சி ஒரு ஷார்ட் நோட்ஸ் தான் இதை ரெடி பண்ணியிருக்கேன் இந்த 2 தலைப்புக்கு. சரிங்களா? இதை படித்தாவே போதும். மொத்தமாக 6 பக்கங்க. சரிப்பா, இந்த 6 நான் பக்கம் படித்து முடிச்சிடுறேன். எப்படி நம்புறது இதில் 3லேருந்து 4 கேள்வி கேட்பாங்க அப்படின்னு? அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஸ்டின் எடுத்துக்கலாம். 2014ல இருந்து 2024 வரைக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொது தமிழுக்கு 52 தலைப்புகள் கொடுத்துருந்தாங்க. பகுதி 3 பகுதியாக பிரித்து, கரெக்டாக நிறைய பேருக்கு தெரியும். ஸோ 52 தலைப்பிலேயே இந்த 5 தலைப்பில் எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்கன்னு கொஞ்சம் ஓவராலாக பார்த்துருவோம். இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு தேவநாய பாவனர், அதுக்கப்புறம் பாவலர் பெருஞ்சித்திரனாருக்கு ஒரு காலம் கொடுத்துருக்கேன். இதில் 2014 கேட்கல, 16 குரூப் 4ல் 2, 18 குரூப் 4ல் 2, 19 குரூப் 4ல் 2, 22 குரூப் 4ல் 1, 24 குரூப் 4ல் 2. கடந்த 10 வருஷத்தில் 14 குரூப் 4ல் மட்டும்தான் கேட்கல. மீதி எல்லா எக்ஸாம்லேயும் 2022 தவிர எல்லா எக்ஸாம்லேயும் தலா 2 2 2 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த கொஷினை நான் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் இந்த PDF எண்டில் இருக்குது, படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உ.வே. சாமிநாதர் ஐயர், இவரை பொறுத்த வரைக்கும் 2016 குரூப் 4, 2018 குரூப் 4, 2022 குரூப் 4, 2024 குரூப் 4 தலா ஒவ்வொரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. கடைசி 2 எக்ஸாமில் ஒவ்வொரு கேள்வி. அது மட்டும் இல்லாமல் கடந்த 10 வருஷத்தில் 14 குரூப் 4, 19 குரூப் 4ல் மட்டும்தான் உ.வே. சாமிநாதரை பற்றி சொல்லலை. மீதி 4 எக்ஸாம்லேயும் இவரை பற்றி வந்திருக்கத்தால வரக்கூடிய எக்ஸாம்லேயும் இவரை பற்றி ஒரு கேள்வி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. இதில் ஆச்சரியம் என்னென்னா 2024 குரூப் 4ல் 11th new புக்கில் இருக்கிற ஒரு வித்தியாசமான கேள்வி, சிறப்பு பெயர் கேட்டிருந்தாங்க, நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஜி போப் வீரமாமுனிவர், இவங்க தாங்க அல்டிமேட்டு. இப்படி பாருங்களேன், 14 குரூப் 4ல் 3, 16 குரூப் 4ல் 4, 18 குரூப் 4ல் கேட்கல, 19 குரூப் 4ல் 2, 22 குரூப் 4ல் 2, 24 குரூப் 4ல் 1. ஸோ அப்படி பார்த்தா 2018 குரூப் 4ல் மட்டும்தான் இவங்க 2 பேரில் கொஷின் கேட்கல. மீதி எல்லா எக்ஸாம்லேயும், அதுவும் ஆதி காலத்துலலாம் 3 4 கேட்டிருந்தாங்க. கடைசி 3 எக்ஸாமில் 2 எக்ஸாமில் 2 கேள்வி, ஒரு எக்ஸாமில் ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. ஆக மொத்தம் இந்த 5 தலைப்புகள் மூலமாக கடந்த 10 வருஷ குரூப் 4ல் 2016ல் 3, 2016ல் 7, 2018ல் 3, 2019 2. இது மட்டும்தாங்க ரொம்ப கம்மி. ஆனால் கடைசி 2 கொஷின் எடுத்துக்கிட்டா 2022 குரூப் 4ல் 4, 2024 குரூப் 4ல் 4. ஆக மொத்தம் நீங்கள் கொஞ்சம் நல்லா பாருங்களேன், 19 குரூப் 4 தவிர மீதி எல்லா எக்ஸாமுமே 3க்கு மேலேங்க, 3 4 அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது 52 தலைப்புகள் இருக்கும் போதே இந்த 5 தலைப்பில் 3 4 கேள்விகள் கேட்டவங்க இப்போ நமக்கு அந்த யூனிட்டை தனியாக யூனிட் 7 தனியாக கொடுத்து 15 கேள்வி தான் கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லும் போது கொஞ்சம் நீங்களே யோசித்து பாருங்களேன். திருக்குறளில் அறநூட்களில் ஒரு 5 கேள்வி கேட்கலாம், இல்லை 6 கேள்வி கூட கேட்கலாம். மீதி 9 கேள்விகள் தான் இந்த தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுல கேட்க போகிறாங்க. அதில் இங்கே பாருங்க, நான் மேலே கூட மறுபடியும் போய் தெளிவாக சொல்கிறேன், கவனிச்சுக்குங்க. ஸோ இப்போ அறநூட்களோடு நான் சேர்த்து ஒரு 5லேருந்து 6 கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லிட்டேன்னா, இதில் இங்கே பாருங்களேன், உ.வே. சாமிநாதர் ஐயர், அப்புறம் பெருஞ்சித்திரனார், ஜி போப், வீரமாமுனிவர், இவங்க தானே. ஓகே, இதுக்கு அடுத்ததாக யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டால் நல்லா பார்த்துட்டு வாங்களேன். இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா என்னது யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டால், இருங்க ஒரு நிமிஷம் தெளிவாக்கிறேன், 1 செகண்ட். பாவேந்தர் பாரதிதாசன் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குன்னக்குடி அடிகளார், கண்ணதாசன், காயிதே மில்லத் இவர் கொஞ்சம் பெரிய யூனிட்டு, தாராபாரதி சின்ன யூனிட்டு, வேலுநாச்சியார் பெரிய யூனிட்டு, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் ஒரு சின்ன யூனிட்டு, முடியரசர் ஒரு சின்ன யூனிட்டு, தமிழ் ஒலி இதெல்லாம் சின்ன யூனிட்டு, உருத்திர கண்ணனார் ஒரு சின்ன யூனிட். இவங்கெல்லாம் நூல்வெளியில் இருக்கிற நபர்கள். அப்படி இப்படி பார்த்தா நல்லா கவனித்து பார்த்தா மிஞ்சி போனால் காயிதே மில்லத்தில் ஒரு கேள்வி கேட்பாங்க. வேலுநாச்சியார் பெண்களில் இவங்க மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக இவங்களை ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுக்கப்புறம் பாரதிதாசன்லேருந்து ஒரு கேள்வி கேட்பாங்க. கரெக்டா? கரெக்ட். மீதி எல்லாமே கேட்கலாம், கேட்காமையும் போகலாம். இப்போ முடியரசரில் கொஷின் கேட்டால் கண்ணதாசனில் கேட்க மாட்டாங்க, இல்லை தமிழ் மொழியில் கேட்கலாம், உருத்திர கண்ணரால கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒன்று தாங்க கேட்க முடியும் அதிகம். ஏன்னா இதெல்லாம் நூல்வேல 4-5 வரிகள் இருக்கக்கூடிய தலைப்புகள். அப்போது கிட்டத்தட்ட 9 கேள்விகள் இதில் கேட்குறாங்கன்னு வச்சுக்கிட்டா எப்படி சுற்றி முற்றி பார்த்தாலும் இந்த முக்கியமான நபர்கள் இந்த நம்ம இப்போ இந்த நோட்ஸ் கொடுத்துருக்கல அவங்கள 3-4 கேள்வி கேட்டே தீரணும். இவங்களை விட்டு மற்றவங்களை கொஷின் எடுக்கவே முடியாது. அப்படியே எடுத்தாலும் அவங்களுக்குலாம் ஒரு கொஷின் அலோகேட் பண்ணாலும் 3-4 கேள்வி இவங்களுக்கு ஒதுக்கி தான் ஆகணும். இதுதான் தெளிவாக புரியுதா? நீங்களே கூட செக் பண்ணி பாருங்கள் சிலபஸ் டவுன்லோட் பண்ணி. ஏன்னா திருக்குறள் எத்தனை கேள்விங்க கேட்க முடியும்? ஏன்னா யூனிட் 8ல் வேற திருக்குறள் இருக்குது, அதனால மொத்தமாக திருக்குறள் கேட்க மாட்டாங்க. மேக்சிமம் ஒரு 4 கேள்வி 5 கேள்வி கேட்கலாம் திருக்குறள் மட்டும். அதுக்கப்புறம் அறநூட்களில் 1 2 கேள்வி கேட்கலாம். எப்படி சுற்றி பார்த்தாலும் 6லேருந்து 7 கொஷின் தான் கேட்ட முடியும். மீதி இருக்கிற 8லேருந்து 9 கேள்வி இந்த தலைப்புகளில் தான் கேட்டாகணும். அப்படியே எல்லாருக்கும் ஒவ்வொரு தலைப்பு வச்சா கூட இவங்களுக்கு எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு கேள்வி வர மாதிரி இருந்தா 5 கேள்வியே வரும். புரியுதா? தெளிவாக புரியுதா? 2 எவிடன்ஸ் தெளிவாக காமிச்சிட்டேன். அப்போ நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சிருச்சு. இந்த நபர்களில் இருந்து இந்த 5 பேர்ல இருந்து நமக்கு 3லேருந்து 4 கொஷின் கன்ஃபார்ம்னு. அது கீழே பாருங்க, அந்த கொஷினே கொடுத்து வச்சிருக்கேன். ஒரு 4-5 கொஷின் படிச்சு காமிச்சிடுறேன். புலமை பெருங்கடல் என்று அழைக்கப்படுபவர் யாரு? இது வந்து உ.வே. சாமிநாதன். 11th new புக்கில் வந்து பள்ளிக்கூடமாக ஏதோ ஒரு சாப்டரில் தான் வந்து நூல்வேலிருந்து கேட்டிருக்காங்க. இது புது புக்கில். 10 பாட்டு 8 தொகை ஆகிய ரெண்டு தொகுதியும் அச்சிட்டு வெளியிட்டவர் யாருன்னு 2024-22 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க உ.வே. சாமிநாதன். இது பழைய புக்கில் இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உ.வே. சாமிநாதர் ஐயருடைய ஆசிரியர் பேர் என்ன? இது 2016 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க, மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம். அதே மாதிரி வந்து பார்த்தா இதெல்லாம் இருக்குது கொஷின் பார்த்துங்க. நெக்ஸ்ட் வந்து இங்கே பாருங்களேன், இதான் முக்கியம்.
தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் யாருன்னு 2024 குரூப் 4, கடைசி குரூப் 4ல். பட் இது ஓல்டு புக்கில் தான் இருக்குது, நியூ புக்கில் கிடையாது. தேவநேய பாவாணர். அதுக்கடுத்தது இதே 2024 குரூப் 4 எக்ஸாமில் எனக்கு வறுமை உண்டு, மனைவி மக்கள் உண்டு, அவற்றின் மனமும் உண்டு என்று கூறிய தமிழறிஞர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் முழுக்க முழுக்க பழைய புக்கில் தான் இருக்குது, புது புக்கில் இல்லை. அதுக்கடுத்து 2022லையும் 2019 குரூப் 4லையும் வீருடை செம்மொழி தமிழ் மொழி உலகம் வேறொன்றிய நாள் முதல் உயிர்மொழி முழுக்க முழுக்க பழைய புக்கில் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ அப்படி நான் அனலைஸ் தெளிவாக அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த 6 பக்கம் போதும், 3லேருந்து 4 கேள்விகள். கிட்டத்தட்ட நம்ம 7வது நோட்ஸ் கொடுத்தாச்சு. சரி, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். இப்போ Telegram குரூப் லிங்க் இருக்குல்ல, அது கீழே வாங்க. அது கீழே வந்தீங்கன்னா இன்றைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா உ.வே.சா உ.வே.சா. சிலர் என்ன பண்ணுறாங்க, பிடிஎஃப்னா டைரெக்டாக வீடியோவே பார்க்கறதில்ல, டிஸ்கிரிப்ஷன் வந்து PDF download பண்ணிட்டு போயிடுறாங்க. அதனால தான் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்கேன். உ.வே.சா அப்படின்னு இருக்கும், அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க. அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமர் அங்கேயே ஓடும். 15, 14, 13, 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒன் பை ஒன்னாக நோட்ஸ் கலெக்ட் பண்ணி வந்துட்ருக்கோம். 7 நோட்ஸ் கொடுத்தாச்சு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 கொஷினுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். பட் அதெல்லாம் ஒருங்கிணைச்சு பார்த்துட்டு அதுக்கு தனி வீடியோவை போடுறேன். ஒரு 10 நோட்ஸ் கொடுத்துட்டு எத்தனை கேள்விகள் வரும்னு ஒருங்கிணைச்சு சொல்கிறேன். சரிங்களா? Bye brother and sister.